இந்த அக்ஷய திருதி அன்னைக்கு தங்கம் வாங்கணுமா வேண்டாமான்னு அப்படின்னு கேட்குறீங்க. இந்த அக்ஷய திருதி அன்னைக்கு நாம் முக்கியமான ஒரு பொருளை வாங்கணுங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, அன்னைக்கு என்ன நம்ம வாங்கக்கூடாதுன்னு பாத்தீங்கன்னா,
நடப்பு கல்வியாண்டிற்கான சேர்க்கை நடைபெறுகிறது. திருக்கோவிலூர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, ஆசனூர் சாலை, சந்தப்பேட்டை, திருக்கோவிலூர்.
அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற 10/5/2024 வெள்ளிக்கிழமை அன்றைக்கு அக்ஷய திருதியை. அக்ஷய திருதி என்றால் என்ன? அக்ஷய திருதி என்று நாம் என்ன நினைக்கிறோமோ, எதை நோக்கி போறோமோ, எதை வேண்டமோ அதை 2 மடங்காக அல்லது 3 மடங்காக 4 மடங்காக அப்படி அபரிவிதமாக பெருகி பெருகி கொடுக்கிற நாள் தாங்க இந்த அக்ஷய திருதியை. இந்த பிரம்மாண்டமான இந்த நாள்ல அக்ஷய திருதி அன்னைக்கு நாங்க நம்ம கோயில்ல மகாலட்சுமி குபேரலட்சுமி யாகம் பண்ண போறோங்க. இந்த யாகத்துல நீங்க கலந்துட்டீங்கன்னா நீங்க இழந்த வாழ்க்கையை மீட்டெடுக்கலாம். உங்களோட பிசினஸ் ஆகட்டும், உங்களோட வியாபாரம் ஆகட்டும், உங்களோட கடன் ஆகட்டும், இல்ல எது நீங்க நினைச்சிருந்தாலும் கண்டிப்பா இந்த நாட்கள் நீங்க அதை கலந்துக்கும் போது உங்களுக்கு பல மடங்கு வரும். மகா ஐஸ்வர்யம் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்குங்க. நீங்க இந்த யாகத்துல கட்டாயமா கலந்துக்கணும் நானும் ஆசைப்படுறேன், கடவுளும் ஆசைப்படுறாரு. நீங்க இந்த யாகத்தை கலந்துக்கணும்னா கீழே தெரியுற இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்போ இல்ல காலோ பண்ணுங்க. கண்டிப்பா எங்க டீம் மெம்பர் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. நீங்க கலந்துக்கணும். உங்க வாழ்க்கையில நீங்க சந்தோஷமா ஐஸ்வர்யத்தோட சகல சௌபாகியத்தோட நல்லபடியா இருக்கணும்ட்டு நான் உங்களை ஆசீர்வாதம் பண்றேன். கண்டிப்பா எல்லாமே நல்லதாவே நடக்கும். இந்த அக்ஷய திருதி என்றால் என்ன, அதோட வரலாறு என்ன, அன்று நாம் என்ன செய்ய வேண்டும் என்ன செய்யக்கூடாதுன்றதுதான் இப்ப நம்ம பார்க்க. அக்ஷய திருதி வரலாறு நிறைய பிரம்மாண்டமா இருக்குங்க. அதுல ஒரு சின்ன கதை உங்களுக்கு சொல்றேன். ஆதிசங்கர் பரமாத்மா பிக்ஷைக்காக ஒரு வீட்டுக்கு போறாங்க. அந்த வீட்டுல பாத்தீங்கன்னா அவங்க கிட்ட சாப்பிடறதுக்கு எதுவுமே பொருளே கிடையாது. அவங்க வீட்டுல இருந்த ஒரே ஒரு பொருள் எதுன்னு பாத்தீங்கன்னா நெல்லிக்காய் தான் இருந்தது. அந்த குழந்தை கேட்கறாங்களே, அந்த அம்மா நல்ல மனசோட அந்த நெல்லிக்கனியை கொடுத்தாங்க. ஆதிசங்கர் பரமாத்மா கனகதாரா சோஸ்திரம் பாடணும்னு மகாலட்சுமி அன்னைக்கு தங்க நெல்லிக்காவா பொழிஞ்ச நாள் தாங்க அக்ஷய திருதி சொல்றாங்க. பாஞ்சாலி அவங்க அக்ஷய பாத்திரம் சூரிய பகவான் கிட்டேருந்து பெற்ற நாளும் இன்னைக்கு தாங்க. மணிமேகலை அவங்களும் பெற்ற நாள் இன்னைக்குதான் அக்ஷய பாத்திரத்தை. பரசுராமரை வழிபடுற நாளும் இன்னைக்கு தாங்க. அதே மாதிரி சிவபெருமானோட பிக்ஷாடனர் அந்த பிக்ஷை கேட்கிறாரு பாத்தீங்களா, அன்னபூர்ணி அந்த பிக்ஷையை நிரப்புற நாளும் இந்த அக்ஷய திருதி. இப்படி நிறைய பல கதைகள் இந்த அக்ஷய திருதிக்கு உண்டுங்க. அக்ஷய திருதி நாயகி யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம மகாலட்சுமி அம்மன் தாங்க, லக்ஷ்மி தேவி தாங்க. அன்னைக்கு அவங்களுக்கு சிறப்பான ஒரு பூஜை பண்ணணும். அது என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்க வீட்டுல லக்ஷ்மி தேவியோட போட்டோ இருந்ததுன்னா அதுக்கு அலங்காரம் பண்ணி பூ சாத்தி விசேஷமா பண்ணுங்க. அப்படி போட்டோ இல்லாதவங்க ஒரு நெய் விளக்கேத்தி இதுதான் லக்ஷ்மி தேவின்னு சொல்லிட்டு அதை நீங்க கும்பிடலாம். மகாலட்சுமிக்கு பிடித்தமான நிவேத்தியம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கற்கண்டு சாதம். அம்பாளுக்கு ரொம்ப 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 பிடித்தமான நிவேத்தியம் அது கற்கண்டு சாதம். அதை முடிஞ்ச அளவுக்கு செய்ய முடியுமான்னு பாருங்க. அப்படி முடியாதவங்க அவல் பாயசம் கூட செஞ்சு நீங்க படைக்கலாம். அதுவும் முடியாதவங்க, இல்ல என்கிட்ட கற்கண்டு சாதம் செய்ய தெரியாது, அவல் பாயசம் செய்ய தெரியாதுன்னு சொன்னா பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பாலுல கற்கண்டு போட்டு அம்பாளுக்கு நிவேத்தியம் பண்ணுங்க. அதுவும் இல்லைன்னா ஒண்ணுமே பிரச்சனை இல்லைங்க. எல்லாத்துக்கும் பெஸ்டானது வாழைப்பழம் தாங்க. அந்த வாழைப்பழம் வச்சு கூட நீங்க அம்பாளுக்கு நிவேத்தியம் பண்ணலாம். இந்த வழிபாட்டை கட்டாயமா நீங்க எந்த நேரம் வழிபடணும்னு பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு ஹோரையில தாங்க நீங்க அதை செய்யணும். அது எந்த ஹோரைன்னு பாத்தீங்கன்னா சுக்கிரஹோரை. சுக்கிரஹோரை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு எப்ப வருதுன்னு பாத்தீங்கன்னா காலையில விடிகாத்தால 6ல இருந்து 7ங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பிற்பகல், அதான் மத்தியானம் பாத்தீங்கன்னா 1ல இருந்து 2. அதுக்கப்புறம் ஈவினிங் பாத்தீங்கன்னா 8 to 9. இந்த நேரத்துல நீங்க மகாலட்சுமிய நல்ல மனமுருகி நீங்க வழிபட்டீங்கன்னா உங்களோட பிரார்த்தனைகள் ஒரு மடங்கு 2 மடங்கு இல்லைங்க, 100 மடங்குக்கு மேல ரொம்ப பிரம்மாண்டமா உங்களோட பிரார்த்தனை அம்பாள் நிறைவேற்றி கொடுப்பா. கண்டிப்பா நீங்க இந்த நேரத்துல செய்யும் போது சுக்கிரனோட பார்வை உங்க மேல இருக்கும், மகாலட்சுமியோட பார்வை உங்க மேல இருக்குங்க. கண்டிப்பா உங்க செல்வ செழிப்புக்கு பஞ்சமே இல்லாம இருக்குங்க. நிறைய பேர் அன்னைக்கு வேலைக்கு போறவங்க இருப்பீங்க, இல்ல வீட்டுல இருக்கவங்க இருப்பீங்க. அதனால தாங்க உங்களுக்கு நாங்க இந்த 3 நேரம் கொடுத்துருக்கோம். நீங்க உங்களுக்கு எந்த நேரம் உங்களுக்கு வசதிப்படுதோ அந்த நேரத்தை நீங்க கண்டிப்பா செய்யுங்க. முடிஞ்சா காலை செய்யுங்க, இல்லையா மத்தியானம் செய்யுங்க, இல்லைன்னா உங்க வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து ஒரு ஸ்நானம் குளியல போட்டுட்டு நைட்டு 8 to 9 கண்டிப்பா இந்த பூஜை நீங்க பண்ணுங்க. இந்த அக்ஷய திருதியோட முக்கியமான ஒரு சிறப்பு அம்சம் இருக்குங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா தானம் கொடுக்கறது. தானம் யாருக்கு கொடுக்கணும்னு பாத்தீங்கன்னா நம்மளை விட எளிமையா இருக்கவங்களுக்கு நாம கொடுக்குற தானம் அது மகாலட்சுமியே போய் சேருங்க. எதை தானமா கொடுக்கலாம்னு கேக்குறீங்களா? கண்டிப்பாங்க ஒரு அரிசியோ இல்ல பருப்பு வகையிலோ இல்ல சுமங்கலிங்களுக்கு ஜாக்கெட் பிட்டோ இல்லைன்னா ஆடவர்களுக்கு வேஷ்டியோ இல்ல ஷர்ட்டோ. சோ நீங்க எதை தானமா கொடுத்தாலும் அது உங்களே வந்து சேருங்க. இந்த தானத்திலே மிக முக்கியமான தானம் எதுன்னு பாத்தீங்கன்னா குழந்தைங்க படிக்கிறதுக்கு நம்மளால் முடிஞ்சது ஒரு கைங்கரியம். சோ நீங்க குழந்தைங்க படிக்கிறதுக்கு நீங்க எது வேணாலும் அவங்களுக்கு ஒரு பேனாவோ பென்சிலோ இல்ல புஸ்தகமோ இல்ல அவங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸோ எதோ நீங்க எது செஞ்சாலும் அது உங்களுக்கு பல மடங்கு உங்களை வந்து சேருங்க. இந்த அக்ஷய திருதி அன்னைக்கு நாம் முக்கியமான ஒரு பொருளை வாங்கணுங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா கல்லுப்பு. ஏன் கல்லுப்புன்னு சொல்றேன்னு பாத்தீங்கன்னா மகாலட்சுமியோட பிறந்த வீடு, தாய் வீடான பாற்கடல்ல இருந்து வர்றது தாங்க இந்த உப்பு. சோ லக்ஷ்மிக்கும் கல்லுப்புக்கும் ரிலேட்டட் என்னன்னா இதுதாங்க. அதனால இந்த கல்லுப்பு நீங்க கட்டாயமா அன்னைய தினத்துல வாங்கணும். ஏன்னா முன்னொரு காலத்துல பாத்தீங்கன்னா கல்லுப்பு வந்து வீட்டுல தீரவே கூடாது, தீர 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 வாங்கி வைக்கணும்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஐஸ்வர்யம் நம்ம வீட்டுல இருந்துனே இருக்குன்றது ஒரு ஐதீகம். கல்லுப்பு தீர்ந்த உடனே உடனே வாங்கிட்டு வந்துருவாங்க. அந்த மாதிரி தீரக்கூடாது. தீரத்துக்கு முன்னாடியே ப்ரிகாஷனா நீங்க வாங்கிட்டு வந்து வச்சுக்கணும். நீங்க அன்னைய தினத்துல அதே மாதிரிதான் அன்னைக்கு வாங்க முடியலன்னு முதல் நாளே வாங்கி வச்சு மறுநாள் நீங்க பூஜை பண்ணும்போது அந்த கல்லுப்பை சுவாமிகிட்ட வைக்கணுங்க நீங்க. அடுத்தது மஞ்சள். மஞ்சள் நிறம்ன்றது மகாலட்சுமியோட முகத்தின் நிறம். நம்ம மஞ்சள் பூசி குளிக்கிறோம் பாத்தீங்களா, மகாலட்சுமி கடாட்சமா இருக்கீங்க அப்படின்னு சொல்லுவோம் பாருங்க. அந்த மாதிரி மஞ்சளும் நீங்க கட்டாயமா அன்னைய தினத்துல கண்டிப்பா வாங்கணும். இந்த கல்லுப்பும் மஞ்சளும் அக்ஷய திருதி அன்னைக்கு கட்டாயமா நம்ம வீட்டுல புதுசா வாங்கணுங்க. அன்னைக்கு என்ன நம்ம வாங்கக்கூடாதுன்னு பாத்தீங்கன்னா மருந்து மாத்திரை அந்த மாதிரி ஒரு நோய்வாய்ப்பட்டவங்களுக்கு நம்ம வந்து அன்னைக்கு வாங்கக்கூடாது. ஏன்னா எது அந்த அக்ஷய திருதியை அன்னைக்கு எது பண்றோமோ அதுதான் பெருகி வரும். அதனால இதை தவிர்த்துருங்க. முதல் நாளே நீ முடிஞ்ச அளவுக்கு வாங்கி வச்சுக்கோங்க. அன்னைக்கு மருந்து மாத்திரை வாங்க வேண்டாம். இன்னொன்னு, கரையிற பொருட்கள் அது எதுன்னு பாத்தீங்கன்னா சோப்பு, ஷாம்பு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கரையும். அந்த மாதிரி விஷயங்களையும் நீங்க தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அன்னைக்கு அதெல்லாம் வாங்க வேண்டாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா குழந்தைங்களை அடிக்காதீங்க. ஏன்னா நான் சொல்லிட்டேன்ல, அன்னைக்கு நம்ம எது பண்றோமோ அது பல மடங்கு திரும்பி வரும். அதனால அன்னைக்கு குழந்தைங்களை திட்டவோ அடிக்கவோ வேண்டாம், சண்டை போட வேண்டாம். கணவன் மனைவிக்குள்ள சண்டை வேணாம், பக்கத்து வீட்டுக்காரங்க கூட சண்டை வேணாம். அன்னைக்கு என்ஜாய் your டே. நீங்க அன்னைக்கு என்ஜாய் பண்ணுங்க, ஃபீல் பண்ணுங்க, அந்த டே பிளஸ் பண்ணுங்க. அன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம ஹிந்துக்களோட பாரம்பரிய மாதிரி ஒரு நாட்கள்ங்க. அதனால இந்த மாதிரி விஷயத்துல தவிர்த்து அன்னைக்கு நல்லதே செய்வோம், நல்லதே பேசுவோம், நல்லதே நினைப்போம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அன்னி தினத்துல நம்ம வீட்டுல சேமிக்க வேண்டிய ஒரு பொருட்கள்ங்க. அது வாங்க வேண்டிய ஒரு பொருட்களா கூட இருக்கலாம். என்னன்னு பாத்தீங்கன்னா சிம்பிளான அருங்கம்புல். அருங்கம்புல் வந்து மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடிக்கும். விநாயகருக்கு மட்டும் கிடையாதுங்க, மகாலட்சுமிக்கும் அருங்கம்புல் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அருங்கம்புல் முடிஞ்சா வாங்குங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா வெற்றிலை, பாக்கு, சுண்ணாம்பு, கற்கண்டு, கற்பூரம், அக்ஷய கற்பூரம் சொல்லிட்டு இருக்கும் மார்க்கெட்ல கேட்டு பாருங்க, அக்ஷய கற்பூரம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளா மல்லிகை பூ. இது வந்து கண்டிப்பா இந்த 7 பொருட்கள் அன்னைய தினத்துல நீங்க கண்டிப்பா வாங்கணும். உப்பு மஞ்சளோடு சேர்த்து இந்த பொருட்களையும் நீங்க அன்னைக்கு வாங்கணும். நிறைய பேர் என்கிட்ட கேட்கிற கொஸ்டின் என்னன்னா இந்த ஒண்ணுதாங்க, அன்னைக்கு தங்கம் வாங்கணுமா வேண்டாமான்னு அப்படின்னு கேட்கிறாங்க. கண்டிப்பா வாங்கலாம், அதை பத்தி தப்பு கிடையாது. ஆனா அன்னைக்கு தங்கம் வாங்கியே ஆகணும்னா தான் அது இல்லை, வாங்கியே ஆகணும் என்றனா அது கிடையாது. ஏன்னா அன்னைக்கு வந்து நம்ம ஏன் தங்கம் வாங்குறோம் அதை ஃபர்ஸ்ட் பாக்குறோம். ஏன் அன்னைக்குன்னா அக்ஷய திருதி அன்னைக்கு நாம என்ன வாங்குறோமோ அது, அதான் சொன்ன பாத்தீங்கன்னா இரட்டிப்பா மூன்றா நாளா பெருகின்னு போகின்றதால தான் நம்ம தங்கத்தை நம்ம வீட்டுல சேர்க்கிறோம். மகாலட்சுமியோட கடாட்சம் வீட்டுல ஃபுல்லா இருக்கணும் தான் இந்த தங்கம் வாங்குறோம். சோ அதனால உங்ககிட்ட வசதி இருந்தா, அதுக்கு தங்கம் வாங்குற உண்டான பணம் இருந்தா நீங்க தங்கம் வாங்குங்க. தயவு செய்து சொல்றேங்க, பிளீஸ் கடன் வாங்கி நீங்க அதை வாங்கணும்னு நினைக்கவே நினைக்காதீங்க. நான் ஏன் சொன்னேன்னா அன்னைக்கு நீங்க எது பண்றீங்களோ அது டபுள் மடங்கா போய் சேரும். அதனால தயவு செய்துங்க கடன் மட்டும் வாங்கி வாங்காதீங்க. உங்ககிட்ட பணம் இருந்தா தங்கம் வாங்க. அப்படி இல்லையா 100 ரூபாய் கொடுத்தீங்கன்னா வெள்ளி காயின் கண்டிப்பா 1 கிராம் கண்டிப்பா கொடுப்பாங்க. ஏதோ ஒண்ணு தங்கமோ வெள்ளியோ உங்களால முடிஞ்சது வாங்கலாம். தயவு செய்து கடன் வாங்கி ஒரு பொருளை வாங்க நினைக்காதீங்க. உங்ககிட்ட இருந்ததுன்னா வாங்குங்க. அப்படி இல்லையா மகாலட்சுமி தாய் வேண்டிக்கோங்க, கடவுளே அடுத்த வருஷமாவது அந்த தங்கத்தை நான் வாங்கணும், தங்கத்தை நான் சேர்க்கணும் அப்படின்னு அந்த தாயை பள்ளி சத்தம் போடுது அப்படின்னு கேளுங்க. கண்டிப்பா அந்த மகாலட்சுமியோட அருள் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். நீங்க அடுத்த வருஷம் தங்கம் வாங்குவீங்க. இந்த வருஷம் முடிஞ்சவங்க வாங்க, முடியாதவங்க வெள்ளி காயினோ இல்ல வேற நான் சொன்ன உப்பு மஞ்சள் அந்த மாதிரி விஷயத்த வாங்குங்க. ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.